அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது சித்ரா பௌர்ணமி நாளில் சித்ரகுப்தரை வீட்டில் எவ்வாறு வணங்குவது என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். மாதந்தோறும் பௌர்ணமி வந்தாலும் சித்திரை மாதம் வரும் சித்ரா பௌர்ணமி மிக மிக சிறப்பு வாய்ந்தது. 2025ஆம் ஆண்டு சித்ரா பௌர்ணமி மே 12ஆம் தேதி சித்திரை 29 அன்று கொண்டாடப்படுகிறது. தமிழ் புத்தாண்டிற்கு பிறகு வரும் முதல் பௌர்ணமியானது இது. இது முக்கிய நாளாகவே கருதப்படுகிறது. பங்குனி மாத பௌர்ணமியில் மகாலட்சுமி, வள்ளி, சாஸ்தா போன்ற தெய்வங்கள் அவதரித்ததுடன் மற்றும் தெய்வங்களின் திருமணங்கள் நடைபெற்றதாகவும் கூறப்படுகிறது. அதே போலத்தான் சித்திரை மாத பௌர்ணமி என்று சித்திரகுப்தரின் அவதாரம் நிகழ்ந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. அப்படிப்பட்ட நாளில் வீட்டிலேயே சக்தி வாய்ந்த வழிபாடு செய்வது எப்படி, சித்திரகுப்தரை நினைத்து வழிபடுவது எப்படி என்பதை பற்றி பார்க்கலாம். சூரியன் என்று சொல்பவர் சிவபெருமானை குறிக்கக்கூடியவர். அவர் நமக்கு தாயாக தந்தையாக அருளக்கூடியவர். அதுபோலத்தான் சந்திரன் என்றும் சொன்னாலே நம் மனதில் காராகத்துவம், தாய்மைத்துவம், காராகத்துவம் பயன்படுகிறது. தாய் பராசக்தியாக விளங்கக்கூடியவர். அந்த சூரியன் சந்திரன் நமக்கு இன்னொரு இருளை தரும். அந்த பௌர்ணமி நாளிலேயே ஒளி எங்கும் பரவி கிடக்கின்றன. வாழ்க்கையில் எத்தனையோ இருள் சூழ்ந்துள்ள நேரத்தில் அந்த இருள் என்பது அருளாக மாற வேண்டுமானால் எல்லோரும் கூட்டு பிரார்த்தனை செய்ய வேண்டும். இந்த சித்திரை பௌர்ணமி நாளில் தாயாகிய பராசக்தி தேவியும் தந்தையாகிய பரம சிவபெருமானையும் தியானிக்கும் பொழுது நமது உடல் நலமும் வாழ்க்கை நலமும் மேம்படும். சித்திரை மாத பௌர்ணமிக்கு மேலும் ஒரு சிறப்பு உண்டு. உலகம் முழுவதும் உள்ள பக்தர்கள் அன்றைய தினம் வைசாக் என்ற பெயரில் புத்த பூர்ணிமா கொண்டாடுவார்கள். நாம் விசாக என்ற பெயரில் முருகனை சொல்வோம். அந்த விசாக நட்சத்திரத்தில் புத்தர் அவதரித்தார். புத்தர் ஞானமடைந்தார். புத்திர ஜோதியில் ஐக்கியமானார். அப்படிப்பட்ட நாளில் தியானம் செய்யும் போது, தவம் செய்யும் போதும், தர்மம் செய்யும் போதும் அதனுடைய பலன்கள் இரண்டாக மாறிவிடுகிறது. அடுத்ததாக இந்த நாள் புத்தர் அவதரித்த போன்றும் சித்திரகுப்தரின் அவதாரம் உண்டு. சித்திரகுப்தர் என்ற வார்த்தையில் பிரித்தால் சித்திரம் மற்றும் குப்தம் என்று வருகிறது. சித்திரம் என்றால் ஓவியம் என்று பொருள்படுகிறது. குப்தம் என்றால் ரகசியம் என பொருள்படுகிறது. அன்னை பராசக்தியானவள் ஒரு ஓவியத்தை வரைந்தார்கள். அந்த ஓவியத்திற்கு உயிர் தந்தார்கள். அந்த உயிர் பெற்ற ஓவியமானது யம தர்மராஜரிடம் மனிதனின் கணக்குகளை சொல்லிவிடுகிறது. நாம் எவ்வளவு நன்மை செய்தோம், தீமை செய்தோம் என்பதை கூறுகிறது. அதற்கேற்ற வகையில் நமக்கு அடுத்த பிறப்பு அமைகிறது. ஆம், ஆனால் அந்த சித்திரகுப்தர் வெளியே இல்லை, நமக்குள்ளேயே தான் இருக்கிறார். நாம் எல்லா செயல்களையும் பதிவு செய்து கொண்டு வருகிறார். அப்படி செய்யும் போது நம் கணக்கில் சேர்த்து வைத்துள்ள பாவங்களை திருத்திக் கொள்ள நமக்கு ஒரு வாய்ப்பை இறைவன் வழங்கும் நாள்தான் சித்ரா பௌர்ணமி. எனவே அந்த நாளை நாம் நன்றாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இனிமேல் நல்லதை மட்டுமே செய்ய முயற்சி செய்ய வேண்டும். நிறைய மரம் நடுவேன், முதியோர்களுக்கு உதவுவேன், என்னால் முடிந்த அளவு அன்னதானம் செய்வேன் போன்ற உறுதிப்பாடுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். அவ்வாறு நாம் எடுத்துக்கொள்ளும் உறுதிப்பாடுகள் நிறைவேற்ற சித்திரகுப்தரை உதவுவாராம். இந்த சித்ரா பௌர்ணமி வரக்கூடிய நாள் விசாக நட்சத்திரம். அது முருகனுடைய நட்சத்திரம். விசாகம் என்ற வார்த்தையில் சாகன் என்றால் பல்வேறு பிரிவுகள் என்று அர்த்தம். We plus சாகம் என்பது அது போன்ற பிரிவுகள் இல்லை என்பதை குறிக்கிறது. ஒன்றே ஒன்றில் கவனம் செலுத்துவது என பொருள்படுகிறது. அதன்படி விசாக நட்சத்திரத்தன்று ஒரு உறுதியினை எடுத்துக்கொண்டால் சொல் செயல் எல்லாம் ஒன்றிணைந்து கண்டிப்பாக வெற்றியை தரும். ராகு என்பவர் சித்திர பௌர்ணமியில் வரும் பொழுது கும்பத்தில் இருப்பார். கேது என்பவர் சிம்மத்திலேயே உள்ள நுழைவார். இதற்கிடையில் அனைத்து கிரகங்களும் அடைபட்டு கிடக்கும். இதற்கு பேர் கால சர்ப்பம் என்று சொல்வார்கள். பாம்புகளுக்கிடையே அனைத்து கிரகங்களும் நடைபெற்று இருக்கக்கூடிய ஒரு சூழல். அப்பொழுது சந்திரன் மட்டும் வெளியே விசாக நட்சத்திரத்தில் நிற்கும். இது வரும் ஜூன் மாதத்தில் இருந்து உலக அளவில் பல்வேறு தீய தாக்கங்களை ஏற்படுத்தும். எனவே இப்போதிலிருந்தே தீய தாக்கத்தை குறைக்க நாக தேவதைகளின் உபாசனைகளை தொடங்கிவிட வேண்டும். அதனை கண்டிப்பாக செய்து வாருங்கள். ஓம் நாகராஜாய வித்மகே பத்மஸ்தாய தீமகி தன்னோ வாசுகி பிரச்சோதயாத் என்ற மந்திரத்தை தினமும் 3 முறை சொல்லலாம். சித்ரா பௌர்ணமி முதல் இந்த மந்திரத்தை சொல்ல துவங்கலாம். மேலும் ஆரோகணம் ஆரோகணம் பாடல் வரிகளையும் சித்ரா பௌர்ணமி முதல் கேட்க தொடங்கினால் நன்மை அளிக்கும். அதே போன்று ஓம் சித்ராய நமக, ஓம் ஹ்ரீம் நம எனும் சித்ரா பௌர்ணமி என்று 16 முறை சொல்வது மிக சிறப்பு. அன்று முதல் இந்த மந்திரத்தை தினமும் கூட சொல்லலாம். இவ்வாறு செய்து வந்தால் தோஷங்களிலிருந்து விடுபடலாம். மேலும் இந்த ஒரு இலை எடுத்து அதில் கொஞ்சம் அரிசி மாவுடன் வெல்லம் கலந்து எறும்புகளுக்கு உணவளிப்பது சாலச் சிறந்தது. அன்றைய தினம் புத்த பூர்ணிமா என்பதால் மிக எளிய மந்திரம் ஒன்றையும் சொல்ல வேண்டும். கண்டிப்பாக சொல்லி பாருங்கள். சித்ரா பௌர்ணமி சித்தர்கள் மிக உகந்த நாள். அப்போது சொல்லக்கூடிய சிவ மந்திரம் ஓம் சிங் ரங் அங் சிங் சர்வா சித்தர்களே போற்றி, ஓம் சிங் ரங் அங் சிங் சர்வ சித்தர்களே போற்றி என்பதை சில நிமிடங்கள் சொல்லி விளக்கு ஏற்றி வைக்கலாம். நமச்சிவாய மந்திரத்தையும் உச்சரித்து கொண்டே இருக்கலாம். முக்கியமாக சித்ரா பௌர்ணமி முதல் தியானம் செய்ய தொடங்கிவிடுங்கள். சித்தர்களின் அருள் உங்கள் தியானத்தில் பெரும் வெற்றியை தந்துவிடும். மிகவும் சிரமப்பட்டு தியானம் செய்ய வேண்டாம். ஒரு 15 நிமிடங்கள் கண்ணை மூடிக்கொண்டு மனதில் வரும் எண்ணங்களை ஓடவிடுங்கள். 10 நாட்கள் இதே போன்று செய்து வந்தால் மனது வெறுமை நிலைக்கு வந்துவிடும். அந்த வெறுமை நிலைதான் உன்னதமான நிலை. அந்த நிலையை தரும் நாளாகத்தான் சித்ரா பௌர்ணமி அமைகிறது. இது அவ்வளவு சிறப்புமான நாளாகவே பார்க்கப்படுகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.